Karaikudi பிரில்லியன்ட் அகாடமி மற்றும் டெப் அப் டான்ஸ் ஸ்டுடியோ இணைந்து நடத்திய டோ ஃபெஸ்ட் சிறகை விரி கல்ச்சுரல் போட்டி சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள பிரில்லியன்ட் அகாடமி மூலம் அபாகஸ், நடனம், பாட்டு, பேச்சு போட்டி, மாறுவேட போட்டி, யோகா, கையெழுத்து போட்டி, ஓவியப் போட்டி, சிலம்பம், திருக்குறள் போட்டி, நெருப்பில்லாத சமையல், மெஹந்தி முதலிய பனிரெண்டு விதமான போட்டிகள் ஒரே நாளில் சி கே மஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக டெல்லியில் இருந்து சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சியாளர் தாஜ் ரீபா ஹபீப் மற்றும் காரைக்குடி கனரா வங்கியின் தலைமை மேலாளர் விட்டல் மல்லப்பா மற்றும் சீனியர் ஸ்டாஃப் மைக்கேல் மற்றும் டைட்டில் ஸ்பான்சரான தங்கமயில் ஜுவல்லரி மற்றும் காரைக்குடி மனிஸ் டென்டல் நிறுவனர்கள் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். ஒவ்வொரு போட்டிகளுக்கும் ஐந்து பிரிவுகளாக பிரித்து பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இப்போட்டியில் ஐநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர் மற்றும் இரண்டாயிரம் பெற்றோர்கள் நிகழ்ச்சியை பார்வையிட்டனர். மேலும் இப்போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பங்கேற்ப சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கப்பட்டது. மேலும் இப்போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. இறுதியில் பிரில்லியன்ட் அகாடமியில் பயிலும் தேசிய மற்றும் சர்வதேச சாதனை படைத்த மாணவர்களுக்கு கேடயம் மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் பிரில்லியன்ட் அகாடமியில் பயிற்சி முடித்த பதினைந்து மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழாவும் நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, ராம்நாடு, சிங்கம்புணரி போன்ற ஊர்களில் இருந்தும் மாணவர்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பிரில்லியன்ட் அகாடமி சிஇஓ நீலாவதி கதிர்வேல் மற்றும் அருண்ராஜ், நிர்மல், சதீஷ் ஆகியோர் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.